ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, தமிழ்நாடு அரசியல் காலத்தில் அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்க ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதுதான் இந்த old pension scheme விஷயமான அப்டேட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது திமுக கொடுத்த வாக்குறுதிகளை மிக முக்கியமானதும் அரசு ஊழியர்கள் மற்றும் அவங்க குடும்பத்தினரோடு வாழ்க்கை தரத்தை நேரடியாக பாதிக்கக்கூடியதும் இந்த old pension scheme தான். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் old pension scheme அமல்படுத்தப்படும் அப்படின்னு திமுக பார்த்தீங்கன்னா வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க ஆட்சி முடிய இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. ஆனால் அவங்க கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை நியூ பென்ஷன் ஸ்கீம் மட்டும் தான் நடைமுறையில் இருக்குது. இது விஷயமா பங்களிப்பு ஓய்வூதிய ஒழிப்பு இயக்குநரை வந்து செய்தியாளர் சந்திச்சிருக்காங்க. அப்பொழுது அவர் என்ன பேசியிருக்காருன்னா, திமுக அரசுக்கு எதிராக பல கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சிருக்காரு. Old pension scheme நிறைவேற்றாமல் வெறும் ஓய்வூதிய குழுன்னு ஒன்று அமைச்சு திமுக அரசாங்கம் கண் துடைப்பு நாடகத்தில் ஈடுபடுதுன்ட்டு அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அரசு ஊழியர்களின் வாக்குகள் இல்லாமலே வெற்றி பெற்று விடலான்ட்டு திமுக நினைக்கதான். ஆனால் ஓபிஎஸ் அமல்படுத்தலைன்னா வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்கள் மற்றும் அவங்க குடும்பத்தினரோட வாக்குகள் திமுக அரசு இழக்க நேரிடும் அப்படின்னு வெளிப்படையாக பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அரசு ஊழியர்களாக கேட்குற முக்கியமான கேள்வி என்னென்னா, old pension scheme அமல்படுத்த பணம் இல்லைன்ட்டு அரசு சொல்கிறத ஏற்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, தமிழ்நாடு அறுபத்தி ஒரு சதவீதம் பார்த்தீங்கன்னா வரி வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்கும்போது பணம் இல்லைன்னு சொல்கிறது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. Old pension scheme இல்லாததால் அரசு ஊழியர்கள்லாம் வயதான காலத்தில் அடுத்தவரை நம்பி வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதே நேரத்தில் அதர் ஸ்டேட்லாம் பாருங்கள், ராஜஸ்தான், ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர் இந்த ஸ்டேட்லாம் நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு old pension scheme அமல்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேற்கு வங்கத்தில் இன்னமும் old pension scheme தான் நடைமுறையில் இருக்கான். ஆனால் நம் தமிழ்நாடு அரசு மட்டும்தான் ஏன் காலம் தாழ்த்திட்டு இருக்காங்கன்னு தெரியலன்ட்டு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த ஓபிஎஸ் கோரிக்கையை நிறைவேற்றாததை கண்டித்து இப்போது பங்களிப்பு ஓய்வூதிய ஒழிப்பு இயக்குநரை பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட போராட்ட அறிவிப்புகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. முதல் கட்டம் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி தலைமை செயலகம் நோக்கி பேரணி நடத்த போகிறாங்களாம். இரண்டாம் கட்டம் அந்த பேரணிக்கு அப்புறமும் அரசு கோரிக்கையை ஏற்கலைன்னா டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்தம் நடத்தப்படும் சொல்கிறாங்க. கடைசி எச்சரிக்கையை வந்து அதுக்கப்புறமும் நடவடிக்கை எடுக்கலைன்னா ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி முதல், அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தொன்னாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் போராட்டம் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி அரசு ஊழியர்கள் தேர்தல் எச்சரிக்கையும் வேலைநிறுத்த போராட்ட எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் பார்த்தீங்கன்னா மக்களும் ஆகட்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகட்டும் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஜீரோ பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.